amitsha மீது செருப்பு வீச்சு, தெறித்து ஓடிய amitsha, பாஜகவினர் அதிர்ச்சி. அதாவது நாடாளுமன்றத்தில் தேர்தல் சீர்திருத்த விவாதத்தின் போது உள்துறை அமைச்சர் amitsha சுதந்திர இந்தியாவில் முதல் வாக்கு திருட்டில் ஈடுபட்டவர் நேருதான் என்று குற்றம் சாட்டினார். இது அமித்ஷாவுக்கும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கும் இடையே கடுமையான வாக்குவாதத்தை ஏற்படுத்தியது. இது குறித்து இன்று பேசிய ராகுல் காந்தி, விவாதத்தின் போது நான் குறுக்கிட்டதால் amitsha பதற்றமடைந்தார். நான் வெளிப்படையாக சவால் விடுத்தும் என்னுடைய குற்றச்சாட்டுகளை மறுக்க அமித்ஷாவிடம் ஆதாரங்களோ பதில்களோ இல்லை என்று கூறினார். இதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங், பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் பேசும்போது ராகுல் வெளிநடப்பு செய்கிறார், உண்மையை கேட்க அவருக்கு வலிமை இல்லை. அமித்ஷாவின் பேச்சால் முழு நேரு குடும்பமும் குழப்பத்தில் மூழ்கியுள்ளது என்று பதிலடி கொடுத்தார். நாடாளுமன்ற மோதல் இப்போது இரு கட்சிகளின் தனிப்பட்ட மோதலாக மாறியுள்ளது. இந்த நிலையில் மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதங்கள் நடைபெற்றன. தேர்தல் சீர்திருத்தங்கள் குறித்த விவாதம் அரசியல் ரீதியாக பரபரப்பை ஏற்படுத்தியது. இரு தலைவர்களும் ஒருவருக்கொருவர் சபையையும் பொதுமக்களையும் தவறாக வழிநடத்துவதாக குற்றம் சாட்டினர். ராகுல் காந்தி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேரடியாக தனது குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள சவால் விடுத்த போது மோதல் தொடங்கியது. ராகுல் காந்தி வாக்கு திருட்டு தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அவர் கூறிய குற்றச்சாட்டுகளை அரசாங்கம் தவிர்க்கிறது என்று கூறினார். இது ஒரு பயமுறுத்தும் மற்றும் நடைமுறைப்படுத்தப்பட்ட பதில் என்று ராகுல் காந்தி குறிப்பிட்டார். இதற்கு amitsha கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். எனது உரையில் நான் என்ன பேச வேண்டும் என்பதை ஆணையிட ராகுல் காந்திக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று amitsha பதிலளித்தார். நான் என்ன பேசுகிறேன் என்பதை எதிர்க்கட்சி தலைவர் தீர்மானிக்க முடியாது. நான் சொல்வதை கேட்க அவருக்கு பொறுமை இருக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் கூறினார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து தலையிட்டதால் amitsha அவர்களை கண்டித்ததால் எதிர்ப்புகள் கிளம்பின. இரண்டு மூத்த தலைவர்கள் பேசும்போது நீங்கள் குறுக்கிடக் கூடாது என்று amitsha கூறினார். முன்னதாக வாக்காளர் பட்டியலில் பரவலான முறைகேடுகள் இருப்பதாக ராகுல் காந்தி கூறிய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த amitsha, சுத்தமான வாக்காளர் பட்டியலை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக கூறினார். சிறப்பு தீவிர திருத்தம் என்பது துல்லியத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு தொழில்நுட்ப பயிற்சி என்று amitsha வலியுறுத்தினார். எதிர்க்கட்சி தலைவர் வாக்காளர் பட்டியலில் முறைகேடுகள் இருப்பதாக கூறுகிறார். எஸ் ஐ ஆர் என்பது சுத்தமான வாக்காளர் பட்டியலை பெறுவதற்கான ஒரு பயிற்சி என்று amitsha கூறினார். காங்கிரஸை நோக்கி மேலும் கூறுகையில், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் பாஜக தேர்தல்களில் தோற்றது. அப்போது வாக்காளர் பட்டியல்கள் நன்றாக இருந்தன.
ஆனால் நாங்கள் தேர்தல்களில் வெற்றி பெற்றால் எல்லாம் மோசமாக உள்ளன. நீங்கள் தேர்தலில் வெற்றி பெற்றால் தேர்தல் ஆணையம் சிறந்தது. நீங்கள் தோல்வியடைந்தால் தேர்தல் ஆணையம் திறமையற்றது. அத்தகைய இரட்டை நிலைப்பாடுகள் வேலை செய்யாது என்று amitsha கூறினார். ராகுல் காந்தியின் நவம்பர் ஐந்து செய்தியாளர் சந்திப்பையும் amitsha மேற்கோள் காட்டினார். எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நவம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு செய்தியாளர் சந்திப்பில் அணுகுண்டு வெடிக்கப் போவதாக கூறினார். மேலும் வாக்கு திருட்டு புகாரில் ஹரியானாவில் ஐநூத்தி ஒரு வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ராகுல் காந்தி குறிப்பிட்டார். ஆனால் வீடு எண் இருநூத்தி அறுபத்தி ஐந்து ஒரு சிறிய வீடு அல்ல, அது ஒரு ஏக்கர் நிலத்தில் உள்ளது. அங்கு பல குடும்பங்கள் வசிக்கின்றன என்று தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியது. இருப்பினும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனிப்பட்ட வீட்டு எண்கள் ஒதுக்கப்படவில்லை. எனவே ஒரு குடும்பத்தில் பல தலைமுறைகள் வீட்டு எண் ஐநூத்தி ஒன்னின் கீழ் வாழலாம் என்று amitsha கூறினார். இரண்டு நாட்களாக அரசாங்கம் விவாதத்தை எதிர்த்ததற்கான காரணத்தை நியாயப்படுத்திய amitsha, எதிர்க்கட்சிகள் எஸ் ஐ ஆர் பற்றி நேரடியாக விவாதிக்க வலியுறுத்தியதாகவும் அது பாராளுமன்றத்தின் எல்லைக்கு அப்பாற்பட்டது என்றும் amitsha கூறினார். இந்த விஷயத்தில் விவாதம் தொடர்பாக முதல் இரண்டு நாட்கள் ஒரு தடை ஏற்பட்டது. இது மக்களுக்கு தவறான செய்தியை அனுப்பியது. நாங்கள் இதை பற்றி விவாதிக்க விரும்பவில்லை. இந்த நாட்டில் விவாதங்களுக்கு நாடாளுமன்றம் மிகப்பெரிய பஞ்சாயத்து என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஒருபோதும் விவாதங்களில் இருந்து ஓடுவதில்லை. இரண்டு நாட்களுக்கு இரண்டு அமர்வுகளுக்கு பிறகு இதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளிடம் கூறினோம். ஆனால் அவர்கள் விட்டு கொடுக்கவில்லை. நாங்கள் ஒப்புக்கொண்டோம். ஏன் இல்லை என்று சொன்னோம். இல்லை என்பதற்கு இரண்டு காரணங்கள் இருந்தன. ஒன்று, அவர்கள் எஸ் ஐ ஆர் பற்றி விவாதிக்க விரும்பினர். இந்த சபையில் எஸ் ஐ ஆர் பற்றி விவாதம் நடத்த முடியாது என்பது எனக்கு மிகவும் தெளிவாக தெரியும். எஸ் ஐ ஆர் என்பது தேர்தல் ஆணையத்தின் பொறுப்பு. இந்தியாவின் தேர்தல் ஆணையம் மற்றும் தலைமை தேர்தல் ஆணையர் அரசாங்கத்தின் கீழ் செயல்பட மாட்டார்கள். ஒரு விவாதம் நடத்தப்பட்டு கேள்விகள் எழுப்பப்பட்டால் யார் பதிலளிப்பார்கள்? தேர்தல் சீர்திருத்தங்களை பற்றி விவாதிக்க தயாராக இருப்பதாக அவர்கள் சொன்னபோது நாங்கள் உடனடியாக ஒப்புக்கொண்டோம் என்று amitsha கூறினார். மேலும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த நேற்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitsha, வாக்கு திருட்டு குறித்து மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டை கடுமையாக மறுத்தார். அப்போது இருவருக்கும் இடையே காரசாரமான விவாதம் நடைபெற்றது. இந்த நிலையில் அந்த சம்பவம் தொடர்பாக இன்று செய்தியாளர்களிடம் பேசினார் ராகுல் காந்தி. அப்போது அவர் கூறியதாவது, காரசாரமாக நடந்த அந்த விவாதத்தில் amitsha தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினார். அவரது கைகள் நடுங்கின. இதையெல்லாம் நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அவர் மனதளவில் அழுத்தத்தில் இருந்தார். அது நாடாளுமன்றத்தில் வெளிப்பட்டது. அதை நாடு முழுவதும் பார்த்தது. நான் கூறிய விஷயங்களுக்கு அவர் பதில் அளிக்கவில்லை. எந்த ஆதாரத்தையும் அவர் கொடுக்கவில்லை. அது பற்றி நாங்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது பகிரங்கமாக கூறினோம். எனது செய்தியாளர் சந்திப்புகளை நாடாளுமன்றத்தில் விவாதிப்போம் என்று அவருக்கு நேரடியாக சவால் விடுத்தேன். பதில் கிடைக்கவில்லை. உண்மை என்ன என்பது உங்களுக்கு, அதாவது பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். அவரது உரை முழுக்க முழுக்க தற்காப்புக்கான ஒரு முயற்சியே அன்றி வேறில்லை. வாக்கு திருட்டு என்பது மிகப்பெரிய தேச துரோகம். வெளிப்படையான வாக்காளர் பட்டியல் தயாரிப்பு, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், தலைமை தேர்தல் ஆணையருக்கு கூடுதல் சட்ட பாதுகாப்பு வழங்குவது ஆகிய முக்கிய விஷயங்கள் குறித்து நான் எழுப்பிய எந்த ஒரு கேள்விக்கும் amitsha பதில் அளிக்கவில்லை என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மேலும் இந்திய குடியுரிமை பெறுவதற்கு முன்னரே சோனியா காந்தி வாக்களித்தார் என்றார் amitsha. Sonia Gandhi குறித்த கருத்தை கடுமையாக எதிர்த்த காங்கிரஸ் கட்சியின் வேணுகோபால் இதனை நிரூபிக்க முடியுமா என சவால் விடுத்தார் அமித்ஷாவிற்கு. இந்த நிலையில் amitsha கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருந்த போது காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் எம்பிக்கள் வெளிநடப்பு செய்தனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த amitsha எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டு இருப்பதை எல்லோரும் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். ராகுல் காந்தி சொன்னது போல அமித்ஷாவும் கை கால்கள் நடுங்கத் தொடங்கியது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.